திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகே தனியார் அரங்கில் மூன்றாவது புத்தக திருவிழா இன்றுடன் நிறைவடைந்தது. புத்தக திருவிழா மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மன்னார்குடி கிழக்கு திமுக ஒன்றிய செயலாளர் குமரேசன் சுமார் 67,000 ரூபாய் மதிப்பிலான புத்தகங்களை புள்ளமங்கலம் ஊராட்சியில் புதிய நூலகம் அமைப்பதற்காக வழங்கினார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ பணி மாறுதல் அடைந்ததை வருத்தத்துடன் பொதுமக்கள் மத்தியில் பேசினார். அப்போது கண் கலங்கியது. இதன் தொடர்ச்சியாக புத்தக திருவிழாவில் பங்கேற்று பணியாற்றிய ஊழியர்களுக்கு சான்றிதழ்களை ஆட்சியர் சாருஸ்ரீ வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன், தாட்கோ தலைவர் மதிவாணன் உள்ளிட்ட பெருந்திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர்.
என மாணவர் மகிழும் வண்ணம் பாடம் கற்பிக்கிற அற்புத தமிழாசிரியர். எல்லோருக்கும் போலவே
அதனை அவன்கண் விடல் எனும் திருக்குறளுக்கு ஒப்பானவர் எங்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர்.
பாராட்டுக்குரியவர். ஓர் இனிய நிகழ்வுக்காக மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மரியாதைக்குரிய நூலகத்திற்கு வழங்குகிறார்கள். மற்றும் ஆசிரியர் தமிழ்மணி அவர்களுக்கு முதன்மை
அப்புறம் அவர் அதுக்கப்புறம் வந்து என்ன அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆனால் அந்த படிப்பில் உள்ள ஆர்வம்.
சார் எல்லாம் கொஞ்சம் பேசினதால லைட்டாக கொஞ்சம் இமோஷ்னல் ஆகிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஸோ மூன்றாவது புத்தக திருவிழா, 2 ஆண்டு பணிக்காலத்தில் 3 புத்தக திருவிழா நடத்தினது எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயமாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் புத்தக திருவிழாவில் சென்ற ஆண்டு என்ன செய்தோமோ அதற்கு இன்னமும் அடுத்தபடி நம்ம செய்யணும், மக்களுக்கு அது பயன் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்ட புத்தக திருவிழா. இதில் நிறைய பேருடைய கருத்துக்கள், நிறைய பேருடைய உழைப்பு இந்த புத்தக திருவிழாவில் இருக்குது.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மரியாதைக்குரிய தாட்கோனுடைய தலைவர் அவர்களும் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். மரியாதைக்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள்.